Hi dears, welcome to S Y Fashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. அது எப்படி வந்து பிசுறு இல்லாமல் எப்படி வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து தச்சு எடுக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ்லாம் மறக்காமல் வந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ வந்து சென்டர் பாயிண்ட்டு, அதாவது நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்க சென்டர் பாயிண்ட்டும் ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டும் ரெண்டுமே ஒரே பக்கமாக வச்சு
எப்படியாவது தரையில முடிச்சுட்டு வரலாம்னு
இப்போ ராங் சைடு திருப்பிக்கிறோம். ஸ்லீவோட ராங் சைடு திருப்பிட்டு ரெண்டுமே ஈக்குவலாக மிடில் வச்சு இந்த மாதிரி அர்க்காட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இந்த வந்து மிடில் வந்து ஒரு கையை வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து துணி வந்து பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக சென்டரில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கால் இன்ச்சில் அப்படியே வந்து நம்ம தையல் போட்டு எடுக்க போகிறோம்.
எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி ஒரே ஈவனாக வச்சு ஒரு கால் இன்ச்சில் அப்படியே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ நம்ம வந்து மிடில் பாயிண்ட் வந்தோடனே என்ன பண்ணணும், இங்கே இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு நோட்டீஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டு நம்ம பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. இந்த மாதிரி வந்து பெடல் வந்து தூக்கிட்டு நம்ம அந்த துணிக்கு ஏற்ற மாதிரியே ஸ்ட்ரைட் தையலாக அப்படியே போட்டுட்டு வரணும். அதாவது வந்து ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து குடஞ்சி எடுத்திருப்போம், அந்த பக்கத்துக்கு வந்து நம்ம கிராஸாக போடாமல் ஸ்ட்ரைட் தையலாக நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட் தையலாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட சொல்ல என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சில பேருக்கு வந்து நம்ம போ தச்சு போட்டதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து தூக்குன மாதிரி இருக்கும், ஒரு சைடு இறக்குன மாதிரி இருக்கும். அந்த இஷ்யூஸ்லாம் வந்து இதில் வராது. ஸோ இந்த மாதிரி தச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ தச்சு எடுத்தது பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம எந்த பக்கமே ஒரு சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஐடியாவை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தையல் வந்து நீட்டாக வர மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே எந்த பக்கமும் சுருக்கம் இல்லாமல் லூஸ் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.